வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, வன்னியர் சங்கம் வளர்கவே, வன்னியர் சங்கம் வளர்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, வன்னியர் சங்கம் வளர்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சின்னையா அன்புமணி வாழ்க வாழ்க வாழ்கவே, சின்னையா அன்புமணி வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, சின்னையா வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே, வன்னியர் சங்கம் வளர்கவே. வெற்றி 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 வெற்றி, வன்னியருக்கு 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 மாபெரும் வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி. அக்கினி கலசம் அக்கினி கலசம் அக்னி கலசம் அக்கினி கலசம். வீர வன்னியர் எங்களுக்கு உயிர் கலசம் உயிர் கலசம். அக்கினி கலசம் அக்கினி கலசம் அக்கினி கலசம் அக்கினி கலசம். வீர வன்னியர் எங்களுக்கு உயிர் கவசம் உயிர் கவசம். நெருப்பு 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 நெருப்பு. வன்னி காட்டு நெருப்பு நாங்கள், வன்னி காட்டு நெருப்பு நாங்கள். பொட்டலமாக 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 கட்டி போட முடியாது. ஆறு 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 ஆறு. வன்னி காட்டு காட்டாறு, வன்னி காட்டு காட்டாறு. கால் கட்டு போட்டாலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. வெற்றி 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 வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி. மானம் எங்கள் உயிரடா, மானம் எங்கள் உயிரடா, மானம் எங்கள் உயிரடா, வீரம் எங்கள் சொத்தடா.
வீரம் எங்கள் சொத்தடா. அக்கினி கலசம், அக்கினி கலசம், அக்கினி கலசம், அக்கினி கலசம். வன்னியருக்கு வன்னியருக்கு உயிர் கலசம், உயிர் கலசம், உயிர் கலசம், உயிர் கலசம். வெற்றி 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 வெற்றி. குல தெய்வம் மருத்துவரையாவுக்கு மாபெரும் வெற்றி வெற்றி. சின்னையா அன்புமணிக்கு மாபெரும் வெற்றி வெற்றி. வன்னிய குல பேரினத்துக்கு பெரும் வெற்றி, பெரும் வெற்றி, பெரும் வெற்றி, பெரும் வெற்றி. நன்றி.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.